வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தொடர் கடும் ஏற்றத்தில் காணப்படுற தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு மதிய நிலவரத்திலும் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தையே பெற வாய்ப்புகள் இருக்கு. வெள்ள வெள்ளியோட விலை தொடர்ச்சியா வரலாறு காணாத உச்சங்களை தொட்டுட்டு இருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நம்மளுக்கு இருநூத்தி ஒன்பது ரூபாய் பத்து பைசாவாக காணப்படுற விலை. ஒரு கிலோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து நூறு ரூபாவாக காணப்படுது. இரண்டு வேலை நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா பத்தாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற விலை. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்து இருபதாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் மிக மிக அதிகமாக இருக்கு. அதே வேளையில பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில தங்கத்தோட விலையானது தாறுமாறாக உயர்ந்துட்டு இருக்கு. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை கடுமையான ஏற்றத்திற்கு இந்த வாரத்துல வழிவகை செய்ய போகுது. இதுவரையும் அப்படிதான் இருக்கு. இருபத்தி நாலு கிலோ தங்கம் ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழாவும், சவரன் ஒரு லட்சத்து ஐயாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறாவும், அரை பவுன் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த இரண்டு நாட்கள்ல நாலா நானூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்துல காணப்படுகிறது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவரன் விலை நம்மளுக்கு ஒரு லட்சத்து ஐயாயிரத்துல காணப்படுறது. ஒரு லட்சத்து ஏழாயிரம் எட்டாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா ஒரு லட்சத்து மூன்றாயிரம் நான்காயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வேலையில இதற்கு சற்றும் சலிக்காம இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அதிரடி ஏற்றத்தில் தான் காணப்படுது. ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற விலை. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தி ஆறாயிரத்து நானூத்தி எட்டு அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்திலையும் அரை பவுன் நாற்பத்தி எட்டாயிரத்து இருநூத்தி நான்கா காணப்படுது. இந்த அதிரடி ஏற்றம் சரிவா மாறணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு நாட்களில் நானூத்தி எட்டு ரூபாய் சவரனுக்கு அதிரடி ஏற்றத்துல காணப்படவில்லை. சவரன் விலையை பொறுத்தவரை இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து தொண்ணூத்தி எட்டாயிரம் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா தொண்ணூத்தி நான்காயிரம் தொண்ணூத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் என்பது.